எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம பூசலார் நாயனார் அவர்களுடைய புராணத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருத்தர் பூசலார் நாயனார். இவர் ஒழுக்கத்தால் சிறந்து இருக்கக்கூடிய தொண்டை மண்டல பகுதியில் திருநின்றவூர் என்ற திருத்தலத்தில் வேதியர்கள் மரபல தோன்றியவர். இவரது உள்ளம் உணர்வு முழுக்க என்ன இருந்தது அப்படின்னா, கங்கையை தலையில் அணிந்த சங்கரனுடைய திருவடிகளை வணங்குவதிலும் அவருடைய அடியார்களுக்கு சேவை செய்யறதுல மட்டுமே அவருடைய உள்ளம் முழு ஈடுபாட்டோட இருந்தது. ஆகம வேத சாஸ்திர நெறிகளை கற்று தேர்ந்திருந்தார் பூசலார் நாயனார். பிறை அணிந்த பெருமானுக்கு தமது ஊர்ல ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு தன்னுடைய உள்ளத்துல நினைச்சாரு. ஆனா கோவில் கட்டுறதற்கான செல்வத்தை அவரால் திரட்ட முடியல. பூசலார் மனம் புண்பட்டு மிகவும் வருத்தப்பட்டாரு. என்னடா இறைவனுக்கு ஒரு கோவில் கட்டுறதுக்கு நம்ம கையில பணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு. அப்படியே செய்வது அறியாது அவர் அப்படியே உள்ளம் கலங்கி வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது, சரி வெளியில கோவில் கட்டுறதுக்கு தான் நமக்கு பணம் வேணும், ஆனா அதை கட்டுறதுக்கு நம்மளால முடியல, அதனால உள்ளத்திலேயாவது ஒரு கோவில் அண்ணலாருக்கு கட்டலாம் அப்படின்னு நினைச்சிட்டு, அதுவும் உள்ளத்துல கட்டும் பொழுது எவ்வளவு பெரிய கோவில்னாலும் கட்டலாம் இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு தமக்குள்ளேயே ஒரு தீர்மானம் செஞ்சுக்கிட்டாரு. மனதிலேயே கோவில் கட்டலாம்னு நினைச்சிட்டு அதுக்கு தேவையான நிதி, கருங்கல், மரம், சுண்ணாம்பு முதலிய எல்லா பொருட்களையும் தன்னுடைய மனதிலேயே சேர்த்துக்கிட்டார். ஒரு நல்ல நாள் பார்த்து தனி இடத்துல அமர்ந்து ஐம்புலன்களையும் அடக்கி ஆகம முறைப்படி மனதிலேயே கோவில் கட்டத் தொடங்கினார் பூசலார் நாயனார். இரவு பகலாக அந்த கோவில் கட்டுறதை மட்டுமே தன்னுடைய உள்ளத்துல நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. அதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் அந்த கோவிலை தன்னுடைய மனதுல நினைச்சிட்டு கர்ப்ப கிரகம், தூபி, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், யாக மண்டபம், அலங்கார மண்டபம், திருமதில்கள், திருக்குளம், திருக்கிணறு, ராஜகோபுரம் முதலிய அனைத்துமே அழகா ஒரு கோவில் கட்டுறதுக்கு ஏத்த மாதிரி அவர் வந்து மனதிலேயே உருவாக்குனாரு. நாயனாருக்கு புறத்தே கோவில் கட்ட, ஒரு வெளியில ஒரு கோவில் கட்டணும்னா எவ்வளவு நாள் ஆகுமோ அத்தனை நாளானது உள்ளத்திலேயே கோவில் எழுப்புறதுக்கு. எல்லாம் முடிஞ்ச பிறகு கும்பாபிஷேகம் செய்யணும் இல்லையா, அதுக்காக ஒரு நல்ல நாளை பூசலார் நாயனார் முடிவு பண்ணினாரு. கும்பாபிஷேகத்துக்கு தேவையான அந்த தர்ப்பை சமைத்து நெய், சிறுக்கு, சிரவம் முதலிய எல்லா பொருள்களையும் தன்னுடைய மனதினாலேயே என்ன பண்ணிட்டாரு, சேகரிச்சு வச்சுக்கிட்டாரு.
அதுக்கு பிறகு காஞ்சியை தலைநகராக ஆட்சி செய்துட்டு இருந்த காடவர் கோன் என்ற அரசன் என்ன பண்றாரு, உண்மையிலேயே இறைவனுக்காக கற்கோவில் ஒன்றை கட்டினார். அவர் என்ன பண்றாரு, நாயனார் மானசீகமாக கும்பாபிஷேகம் நடத்த இருந்த அதே நாள் நாள்ல தான் காஞ்சியிலையும் கும்பாபிஷேகத்திற்குரிய நாளை குறிச்சு வைக்கிறாரு. அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்யறாரு அரசன். கும்பாபிஷேகத்திற்கு முதல் நாள் என்ன பண்றாரு, இறைவன் அந்த அரசனுடைய கனவிலே எழுந்தருளி திருநின்ற ஊரில் குடியிருக்கும் நம்முடைய அடியவராகிய அன்பனாகிய பூசலார் தமது உள்ள கோவில்ல கட்டி முடிச்சிருக்க கோவிலுக்கு நாளைக்கு கும்பாபிஷேகம், அந்த ஆலயத்துக்கு நாளைக்கு நான் எழுந்தருளலாம் அப்படின்னு இருக்கிறேன், அதனால நீ வேறொரு நாள்ல உன்னுடைய கும்பாபிஷேகத்தை வைத்துக் கொள்வாயாக அப்படின்னு சொல்லி ம சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு இறைவன். பூசலாருடைய அன்பை இவ்வாறு அரசனுக்கு புரிய வைக்கிறாரு சிவபெருமான். உடனே அரசன் கண் விழித்து பார்த்ததும் அவருக்கு ரொம்ப திகைப்பாயிடுது. உடனே திருநின்றவூர் போய் அந்த சிவனடியாரை பார்த்து அவருடைய திருக்கோவிலையும் வழிபட்டு வரணும் அப்படின்ற ஆவல் அரசனுக்கு ஏற்பட்டது. உடனே திருநின்றவூரை அடைந்த அரசன் என்ன பண்றாரு, பூசலார் அமைத்துள்ள திருக்கோயில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருந்த பலர் பேர்கிட்ட கேட்கிறாரு. ஊர் முழுவதும் தேடியும் யாருக்குமே தெரியல. இறுதியில மன்னன் என்ன பண்றாரு, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்தணர்கள் எல்லாரையும் வர வச்சு பூசலாரை பத்தி கேட்கிறாரு. அவங்க மூலமாக பூசலார் இருக்கும் இடத்தை அரசன் தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கு பிறகு பூசலார் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி அரசன் போறாரு. போயிட்டு அவரை போய் பார்த்து அவருடைய கால்கள்ல விழுந்து வணங்கி கேட்கிறாரு, அண்ணலே, என்னோட எம்பெருமான் சிவபெருமான் வந்து என்னுடைய கனவுல வந்து நீங்கள் அவருக்காக எட்டு திக்கும் வாழ்த்த திருக்கோவில் அமைத்துள்ளதாகவும், இன்று அந்த கோவிலுக்கு இறைவன் வந்து இறைவனை எழுந்தருள்விக்க நீங்க கும்பாபிஷேகம் பண்றதாகவும் இறைவன் என்னுடைய கனவுல வந்து சொன்னாரு. அதனால நான் காஞ்சியில கட்டி முடிச்சிருக்க திருக்கோவில் கும்பாபிஷேகத்தை வேறொரு ஒரு நாள் பார்த்து வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு இறைவன் கட்டளையிட்டிருக்காரு. அதனால நீங்க வந்து முடிச்சிருக்க அந்த திருக்கோவிலை தரிசித்து வழிபடணும் அப்படின்ற ஆவலோட நான் இன்னைக்கு இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு கே சொல்றாரு அரசன். அந்த திருக்கோவில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி மிகவும் பணிவோட வணங்கி அரசன் பூசலார் நாயனார் கிட்ட கேட்கிறாரு. மன்னன் சொன்னதை கேட்டதும் பூசலார் நாயனாருக்கு ரொம்பவும் ஆச்சரியமாயிடுது. அவர் உள்ள அப்படியே அதிர்ச்சியில அப்படியே மருண்டு பாக்குறாரு. மன்னவனிடம், காடர் காடவர் கோமானே, என்னையும் ஒரு பொருளாக மதித்து இறைவன் இந்த மாதிரி வந்து திருவாய் மலர்ந்து சொன்னாரா? இவ்வூர்ல அரணாருக்கு ஆலயம் அமைக்கணும்னு நான் ரொம்ப பாடுபட்டேன். பொருள் இல்லாம நான் வெளியில கோவில் கட்ட முடியல, அதனால உள்ளத்திலேயாவது கோவில் கட்டுவோம் என்ற எண்ணத்துல வேறு வழி இல்லாம என்னுடைய உள்ளத்திலேயே கோவில் கட்டி இன்று அவரை இந்த திருத்தலத்தில் எழுந்தருளச் செய்யறதற்காக, பிரதிஷ்டை செய்யறதற்காக கும்பாபிஷேகம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாரு. அடியார் மொழிந்ததை கேட்ட மன்னனுக்கும் மிகவும் ஆச்சரியமா இருந்தது. உள்ள கோவிலின் பெருமையையும் அதில் இறைவன் குடியேற போகும் இறைவனுடைய அருள் நிலையையும் நினைந்து எல்லாரும் மிகவும் மெய்சிலிர்த்து போயிட்டாங்க. அதுக்கு பிறகு ச சங்கரனையே தன்னுடைய சிந்தையில் இருத்தி அன்பினால் எழுப்பிய உள்ள கோயிலுக்கு ஈடாக தான் பொன்னும் பொருளும் கொண்டு கட்டிய கோவில் ஈடாகாது அப்படின்றத அரசன் உணர்ந்துகிட்டாரு. மன்னன் நினைவில் பலவாறு நினைச்சிட்டு என்ன பண்றாரு, இறைவனுடைய அந்த பூசலார் நாயனாருடைய திருவடிகள்ல தன்னுடைய திருமுடிப்பட வீழ்ந்து வணங்கி என்ன பண்றாரு, அவரை புகழ்ந்து போற்றாரு. பின்பு தன்னுடைய பரிவாரங்களுடன் அரசன் தன்னுடைய ஊருக்கு போகிறாரு. பிறையணிந்த பெருமான் பூசலார் நாயனார் எண்ணியபடியே அவர் குறித்த அந்த காலத்துல அவருடைய உள்ள கோவில்ல வந்து எழுந்தருளினார். பூசலார் நாயனாரும் சிவபெருமானை உள்ளத்திலேயே நிறுவி பூசரைகள் எல்லாம் செய்ய தொடங்கினார். அன்று முதல் தினந்தோறும் ஆறு காலமும் ஆகம நெறி வழுவாமல் உள்ள கோவிலை முக்கண்ணை உடைய சிவபெருமானை வழிபட்டு பூசலார் நாயனார் என்ன பண்ணாரு, இறைவனடி சேர்ந்தார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.